சையதுனா பாருன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா சாஃபின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா முதவ முதவஸ்ஸிதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா சாபிஹுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா முஹ்தசிதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா முஹ்தியூன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா ஹஹ்ஹுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா முபீனுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா அவ்வலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா ஆஹிருன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா லாஹிருன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா பாதினுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா ரஹ்மத்துன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா முகல்லிமுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா முஹர்ரமுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா ஆமீருன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா நாஹின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா ஷகூருன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா க ஹரீபுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா முனீபுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா முபல்லிகுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா தாசின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா ஹாமீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா ஹபீபுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா அவ்வல் அவுலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுனா வசல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.